ஸ்ரீ வாராகி ஜோதிட அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். ஓம் ஸ்ரீ வாராகி தேவியை போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் சரவணபவ. விதியை வெல்லும் மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிறக்க போகிற வருஷம் 2026 உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். விடாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல போகிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும். 2026 அப்படிங்கிறது என் நம்பர் படி இருக்கிறப்ப எண்கணித அடிப்படையில் 1ஆம் நம்பர் வருது. சூரியன் ஆதிக்கம் கொண்ட வருஷம்தான் அடுத்த வருஷம் 2026. அந்த 2026 உங்களுக்கு யோகம் தாங்க. எப்படி யோகம்னா, உங்கள் மேச ராசி மற்றும் மேச லக்கணங்களுக்கு சூரியனும் குருவும் யோகாதிபதி. உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடியதான் சூரியன். ஏன்னா அஞ்சாம் வீடான சிம்மம் உங்களுக்கு சிம்மத்தோட ராசி சூரியன், சரிங்களா? அதிபதி ராசி அதிபதி சூரியன். அவரோட வருஷம்தான் அடுத்த வருஷம் 2026. அந்த பிறக்க போகிற 2026 உங்களுக்கு வரப்போகிற 3 மாதங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் ஒர்க் அவுட் ஆகும். எப்படின்னா, உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 11ஆம் இடத்துல சனியும் ராகும் இருக்கிறார், 10ஆம் இடத்துல இப்போதைக்கு செவ்வாய் இருக்கிறார். அடுத்த மாதம் 11ஆம் இடத்துல வரப்போகிறார், சரிங்களா? உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார் செவ்வாயும். ஏன்னா வீட்டு அதிபதி செவ்வாய் தானே, குருவும் கொடுப்பாங்க. உங்களுக்கு இப்போ ஒரு 8 மாதங்கள்ல தொழிலில் பிரச்சனை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதை கிடைக்காம போகும். அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம கேது பகவான் தாங்க. உங்களுக்கு 5ஆம் இடத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாவம், கிடைக்க வேண்டிய பணமே லேட்டாக தான் கிடைக்கும். வர்ற பணங்கள்லாம் விரயமாகும். ஏன் அப்படின்னா கேதுவோட பார்வை இருக்கனால, கேது 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இளைய சகோதரத்தோடைய பிரச்சனை இருக்கும், சரிங்களா? உடல்நல பிரச்சனை இருக்கும், தலை சம்பந்தமான பிரச்சனையை கட்டாயம் அனுபவிச்சிருப்பீங்க. தலைவலி, தலை நீர் கோத்துக்கிறது, இது மாதிரி குழந்தைகளை நினச்சி ஒரு குறிப்பிட்ட அளவு குழந்தைகள் இருக்கவங்க குழந்தைகள் நினச்சுமே ஒரு வருத்தம், ஏக்கம், குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கிறவங்க குழந்தை பாக்கியமே உண்டாகி கலைஞ்சு போகிறது. இதுக்கு இதெல்லாம் எடுத்ததுக்கு காரணமே கேது தான், சரிங்களா? கேது தான் இந்த வேலையை பண்ணார். ஆனால் அடுத்த வருடம் கேது பயிற்சி ஆறுனதுக்கப்புறமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ 2 மாதமே கடந்த ஐப்பசி கார்த்திகை மாதமே அந்த குரு அதிசாரமாக பயிற்சி ஆனதுலேருந்துமே நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அது குரு பார்வையிலே உங்களை வந்து சனி பகவானையும் ராகுவையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தார். அது மாறினாலே உங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்திருக்கும். தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்திருக்கும். ராகு வந்து சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வம்பு வழக்குகளை இழுத்து விட்டுருந்துருப்பார்.
இனி வரப்போகிற மாதங்கள் எல்லாமே மாறப்போகுது. ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கிற குரு 11ஆம் இடத்துல இருக்கிற ராகுவையும் சனி பகவானையும் பார்க்குறார். அந்த பார்வை மூலமாக அதை கண்ட்ரோல் பண்ணுறாரு. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எதை மேலே விருப்பம் இருக்காது. ஏதோ நம்ம எதிர்பார்த்து எதையுமே செயல்படாமல் அமைதியாக இருங்க, வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் வரப்போகிற 3 மாதங்கள் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகும். ஏன்னா உங்களுக்கு யோகத்தையும் வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் 11ஆம் இடத்துல போகிற போகிறாங்க. அதாவது ஜனவரிக்கு அப்புறம் பிப்ரவரி மாதம் 11ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் வர்றதுனால உங்களுக்கு யோகம் தாங்க. சரிங்களா? அதோட புதன் 10ஆம் இடத்துல இருக்கிற புதன் தொழிலேயே ரெண்டாம் ஒரு வேலையை செஞ்சாலுமே 2 தடவை செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆர்டர் வாங்கினா 2, எல்லாமே ரெட்டத்தன்மையாக இருக்கும். திடீர் திடீர்னு தொழிலில் திடீர் திருப்பங்கள் இருந்திருக்கும், அதுவும் மாறுங்க. சரிங்களா? வரப்போகிற வருடம் உங்களுக்கு சுபமான வருடம் தான், உங்களுக்கு யோகம் தான். இந்த அரசு சம்பந்தமான கான்ட்ராக்டு, அரசு வேலை, அரசு நிதி உதவி இது மாதிரி எதிர்பார்க்குறவங்க கட்டாயம் இந்த வரப்போகிற 2026 ஜனவரி பிப்ரவரியில் முயற்சி பண்ணலாம். ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு கட்டாய வெற்றிகள் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், எனக்கு வேலை கிடைக்காது, கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த வருடமே 2025 கிடைக்க வேண்டியது ஏன் தடையாயிடுச்சுன்னா உங்களுக்கு, ஏன்னா செவ்வாயோட 9ஆம் வீட்டு அதிபதி ஏன் கிடைக்காம போயிடுச்சுன்னா கேது கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தால் ராகு பிரச்சனை இருந்தது. ஆனால் அடுத்த வருஷம் மாறிக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்துல இருந்தார். அதனால் வரக்கூடிய பணம் வருமானம் எல்லாமே யோகம் எல்லாத்தையும் தடுத்துட்டு இருந்தார். அவர் வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சு போயிடுறாரு. அப்படி மறைஞ்சு போயிட்டு இருக்கனால உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான இது, குழந்தை பாக்கியம், இடம் சம்பந்தமான இடம் வாங்க நினைக்கிறவங்க, தொழில் முன்னேற்றம் எல்லாமே வரப்போகிற வருடங்கள் சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? 3 மாதத்திலே பாருங்கள், முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் கிடைக்கும். இந்த சித்திரை பிறந்ததுக்கப்புறம், அதாவது குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் எந்த முயற்சியுமே வெற்றிகள் கிடைக்கும். அதாவது இடம் வாங்கணும், வண்டி வாங்கினதுக்கு அப்போ முயற்சி பண்ணுங்க. இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் எந்த முடிவுமே கோயிலுக்கு போய் முடிவெடுங்க. சரிங்களா? விநாயகர் கோயிலுக்கு போகலாம், பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போகலாம். அந்த கோயிலை ஒரு முடிவு எடுத்து அந்த கோயிலில் போய் அந்த இறைவன்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் வந்தாலுமே வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் வரப்போகிற வருஷங்களில், வரப்போகிற 3 மாதங்களில் எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னா சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கிற நவகிரகங்களில் சுற்றி 9 விளக்கு ஏற்றி சனி பகவானை வழிபடுங்க, சிவனை வழிபடுங்க, உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இந்த முருக பக்தர்களும் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், சிறப்பாக இருக்கும். சரிங்களா?
இதுதான் மேச ராசிக்கு பொதுவான பலன். இன்னும் வரப்போகிற பலன்களை மேச ராசியை பற்றி தெளிவாக பார்க்கலாம். மற்றும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும் யோகம் தாங்க வரப்போகிற வருஷம். இந்த பரணியை மட்டும் ஏன் விட்டுட்டேன் அப்படின்னா, பரணிக்கு மட்டும் கொஞ்சம் டிகர் ஆகும். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். ஏன்னா மேச ராசிக்கு அந்த பரணி சுக்கிரன் கொஞ்சம் ஒத்து வராது, சரிங்களா? அந்த பரணி நட்சத்திராதிபதி வந்து சுக்கிரன் தானே. அப்படிங்கிறப்ப சுக்கிரன் வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார். இருந்தாலும் யோகம் தாங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல சனி மறைஞ்சு போயிடுறாரு. அதனால் நீங்கள் எந்த முடிவும் எடுக்கலாம், எந்த வேலைக்கு முயற்சி பண்ணலாம். குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கிறோம், கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்தை எதிர்நோக்கிறவங்க கட்டாயம் திருமணம் நடக்கும், சரிங்களா? 4ஆம் இடத்துல குரு போகிறதுனால கட்டாயம் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கிறவர்கள் நடக்கும். இந்த இடம் சம்பந்தமான டாக்குமெண்ட்டை கொஞ்சம் சரிபார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா வரப்போகிற அடுத்த வருடங்கள் இடம், வண்டி, வாகனம், தாயார் உடல்நிலை அப்பப்போ சோதிச்சுக்கிறது சிறப்பு. அதை மட்டும் பண்ணி வச்சுன்னா சிறப்பாக இருக்குங்க. இதெல்லாம் பொது பலன்கள் தான். உங்கள் திசா புத்தி திசை தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இருந்தாலும் இந்த பலன்கள் உங்களுக்கு 60% பொருந்தும். ஜாதகத்தின்படி 40% வரும், சரிங்களா? வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.